வாயா என் வீரா கண்ணுக்குழி.
ஏய் மல்லிகா, இங்கே பாரு முதல்ல.
நான் எதுக்கு உங்களை பார்க்கணும்? அதை முதல்ல சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
ஏன்னா நான் உன் மாமா, அதனால் நான் என்ன சொன்னாலும் நீ செய்யணும்.
எது மாமானா நீ என்ன சொன்னாலும் செஞ்சிடணுமா? அதெல்லாம் முடியாது. நீ வந்தால் வந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு கிளம்பு.
என்னடி ஓவராக பேசிகிட்டு இருக்க? ஞாபகம் வச்சுக்கோ, நாளைக்கு உன் கழுத்தில் தாலி கட்ட போகிறது நான் தான்.
எது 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 ஏன் கழுத்தில் நீங்கள் தாலி கட்ட போகிறீங்களா? அந்த கனவுல கூட நடக்காது ராசா, போயிட்டு வாங்க.
என்னடி ஓவராக பேசிகிட்டு இருக்க? ஞாபகம் வச்சுக்கோ, வேறு யார் உன் கழுத்தை தாலி கட்டுறாங்கன்னு நானும் பார்க்க தான் போகிறேன்.
இந்த தொட்டு தொட்டு பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன்.
போடி பார்க்கலாம் போ.
இருந்தாத ஜென்மம் முதல்ல எப்படி இருந்தானோ அதே மாதிரி இருக்கான். வளர வளர கொஞ்சம் மாறி இருப்பான்னு நினச்சா சுத்தமாக மாறல. இவனுக்கு என்ன வேற, நான் இவனை கட்டுவேன்னு.
வாடி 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 கியூட் பொண்டாட்டி, நான் தாங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் நீயும் இல்லாட்டி.
சீ போடா, பாட்டு வேற இதில் பொறுக்கி.
மல்லிகா.
சீ போ.
ஓய், I love you.
இங்கே பாரு, சும்மா விளையாண்டுருக்காத சரியா? நான் உள்ளே போகிற தேவையில்லாமல் I love you அது இதுன்னு சொல்லிட்டு வந்து என் மானத்தை வாங்காதீங்க. நான் உன்னை கட்டிக்கவே மாட்டேன், அவ்வளோதான் சொல்லுவேன்.
Hello brother. என்னமோ கல்யாணமே வேண்டாம், எனக்கு எந்த பொண்ணை பார்த்தும் பிடிக்காது, மல்லிகாவை சுத்தமாகவே பிடிக்காதுன்னா இப்போ என்ன நடக்குது? ம் சொல்லுங்க. ம் சரி சரி, நான் சரி சரி முறைக்காது, கேட்கக்கூடாது, அவ்வளோதானே, நான் கிளம்புறேன். தங்கம், எல்லாத்துக்கும் பசிக்கு உள்ள அக்காவை கூப்பிட்டு சீக்கிரமாக எல்லாத்துக்கும் சாப்பாடு எடுத்து வைக்க சொல்லு போ.
ஓ சரிங்கப்பா. வாங்க அர்ஜுன் மாமா, வாங்க ரகு மாமா, ரெண்டு பேரும் சாப்பிடுவீங்களாம்மா?
என்ன ரகுமாமான்னு சொல்கிறது மட்டும் சந்தேகத்தோட கூப்பிடுற?
இல்லை மாமா, நான் வந்ததுலேருந்து உங்களை பார்க்கவே இல்லை. இல்லை அர்ஜுன் மாமா கூட தான் வண்டியில் வந்தேன், அதனால தான்.
பாப்பா, ரகு மாமாவுக்கும் அர்ஜுன் மாமாவுக்கும் அத்தைக்கும் சாப்பாடெல்லாம் எடுத்து வை தங்கம்.
சிஸ்டர், என்ன அர்ஜுன் உங்களே திங்கிற மாதிரி பார்க்குறாரு, என்ன நடக்குது? எனக்கே தெரியலடி, சும்மா I love you I லவ்னு சொல்லிட்டு இருக்காரு, கண்டதும் காதல் மாதிரி.
டி அண்ணா, இதுவே உனக்கு ஓவராக தெரியல? ஒரு பொண்ணை பார்க்க மாட்டேன்னு நினச்ச இப்படி மல்லிகாவை பார்த்து மயங்கி நிற்கிற. ஹலோ, உன்னை தான் கூப்பிட்றேன்.
என்னது இது, நம்ம பையன் பார்வையே சரியில்லையே. ம் இதுதான் விஷயமா? அப்பாடா மாரியாத்தா, ரொம்ப சந்தோஷம். உன் கோயிலுக்காக வரணும்னு நினச்சேன். நான் நினச்சதை விடவே என் பையன் எப்படியோ மல்லிகாவை அப்படி சந்தோஷமாக கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி பார்க்குறான். அதுவே பெரிய விஷயமா இருக்குது. ரொம்ப நன்றி தாயி. அச்சுச்சோ, நம்ம ஃபஸ்ட்டு ரகுவுக்கு தான் காயத்ரி கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினச்சோம். அப்புறம் பார்த்தா அர்ஜுன் தான் எல்லா பிஸ்னஸையும் எடுத்து நடத்துகிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு நம்ம அர்ஜுனுக்கே நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினச்சோம். அதுக்குள்ளே இவன் மல்லிகாவை பார்த்து இப்படி நிற்கிறான். இது சரிப்பட்டு வராது போலையே. இவன் வேற பக்கத்தில் டம்மி பீஸாட்ட நிற்கிறான். இவனை எப்படி நம்ம பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது? வேணாம் வேணாம் போ.
எப்படியாவது இந்த ஆட்டத்தை கலைச்சு விடணுமே, நம்ம நீலாம்பரி கெட்டப்ப இதில் இறக்கணுமே.
சரி, எல்லாரும் போய் கையெலம்பிட்டு வாங்க, பிள்ளைங்க சாப்பாடு பரிமாறுவாங்க, நம்ம சாப்பிடலாம். காயு போய் எனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டு வா, ஓடு.
முடியாதுடா, என்னடா பண்ணுவ?
மல்லி நீ போய் எடுத்துட்டு வா மல்லி, எனக்கு பசிக்குது.
ஓகேடா ஓகே, எடுத்துகிட்டு வரேன்.
டார்லிங் அப்படியே இந்த மாமாவுக்கும்.
ம் விடுங்க மாமா, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
நான் சாப்பாடு கேட்டால் என்ன ஸ்பெஷல் டிஷ் கொண்டு வந்து தர? என்னடி சாப்பாடு இது? கலர்ஃபுல்லாக இருக்குது, பட் என்ன சாப்பாடுன்னு தான் தெரியல. இது ஸ்பெஷல் டிஷ்ஷா?
இது சொரக்காய் சாப்பாடு. சொரக்கான்னு கேள்விப்பட்டிருக்கீங்க, பாட்டில் கார்டு, அந்த சாப்பாடு இது.
ஐயா அதெல்லாம் எங்கள் வாழ்க்கையிலே சாப்பிட்டதில்ல, ஒழுக்கு மரியாதை வேறு ஏதாவது சாப்பாடு கொடுங்க.
ஹலோ, வெளியே போனாலும் ஒன்றும் கிடைக்காதுங்க, இதை மாதிரியே சாப்பாடு தான் கொடுப்பாங்க. ஏன்னா வெஜிடேரியன் ஒன்லி இந்த கிராமத்தில். ஏன்னா காப்பு கட்டிட்டாங்க இல்லையா, வெளியே போனாலும் சொரக்காய் சாப்பாடு இந்த மாதிரி காய்கறிகளை வச்சு சாப்பாடு தான் கொடுப்பாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி விசேஷம்தான். அதனால் இருக்கிறத சாப்பிட்டுட்டு பேசாமல் உட்காருங்க. ஓகே?
ஏன்டா ஊரே ஒரே வகையான டிஷ்ஷு தான் செய்வீங்களா? ஏன்டா இந்த கொடுமை இது? இதுக்கு தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன்.
என்னால் இந்த வீட்டு சாப்பாடே சாப்பிட முடியல, இந்த ரூல்ஸே மதிக்க முடியல. இதில் நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்குவீங்களோ?
இதுக்கோசரமே நான் சாப்பிட்றேன்டி. எலி காயலாம், எலி புழுக்க எதுக்குன்னே காயணும்? பேசாமல் சாப்பிட்றான்.